ஆப்பை ஆதரிச்சும் எதிர்த்தும் ரெண்டு பக்கமும் ஓன் கத்தின்னு இருக்காங்க. இதில் எது நல்லது, எது உண்மை, இது இந்த கம்பெனிக்கு நல்லதா, மக்களுக்கு நல்லதா, நாட்டுக்கு நல்லதான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்ப்போம். இந்த ஆப் வந்து எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, இதே மாதிரி இருக்கிற மெசேஜிங் ஆப்பெல்லாம் எவ்வளோ டவுன்லோட் ஆகிருக்கு அப்படின்றத பார்ப்போம். நான் இன்றைக்கி அக்டோபர் டென்த் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணின்னு இருக்கேன். இன்றைக்கி இருக்கிற கணக்குப்படி வாட்ஸ்அப்புக்கு ஆயிரம் கோடி டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு. வேர்ல்டோட பாப்புலேஷனே அறநூறு கோடி எழுநூறு கோடி தான். எப்படி ஆயிரம் கோடி டவுன்லோட் ஆயிடுச்சுன்னா, இந்த பத்து பன்னெண்டு வருஷத்தில் எத்தனை தடவை ஃபோன் மாற்றிருப்பாங்களோ அத்தனை தடவை டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க. அதனால் வாட்ஸ்அப்போட டவுன்லோட்ஸ் வந்து ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு ஜிமெயில், அது என்ன இப்போ ப்ளே ஸ்டோர்லேயே காமிக்குது. அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது டெலகிராம். டெலகிராமுக்கு நூறு கோடி டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு. அதுக்கு கீழே மூணாவது இடத்துல இருக்கிறது சிக்னல் ஆப். சிக்னல் ஆப் பத்து கோடி பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. பத்து கோடி டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு. பத்து கோடி பேர்னு கூட சொல்ல முடியாது, பத்து கோடி டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு. இப்போது நம்மளோட அரட்டை எத்தனை கோடி டவுன்லோட் ஆயிருக்குன்னு பார்த்தா ஒரு கோடி ஆகிருக்கு. இந்த ஒரு கோடின்றது ரொம்ப கம்மியான நம்பர் அப்படின்னு மட்டமாக சொல்கிறதுக்காக நான் வரல. இவங்களை வந்து வாட்ஸ்அப்புக்கு எதிராக வந்து நிறுத்தி இவன் அவனை போட்டுருவான்டா அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பில்டப் கொடுக்கறது வாட்ஸ்அப்புக்கு ஒன்றும் ஆபத்து கிடையாது. இந்த அரட்டை மேலே அதிகமான எதிர்பார்ப்பை உருவாக்கும். அவங்க இன்னும் போக வேண்டிய ஸ்டெப்ஸ் எல்லாம் மறக்க வச்சுட்டு ஏ நானும் ரவுடி தாண்டா அப்படின்ற மாதிரியான ஃபீலிங்கை வந்து அந்த அரட்டை கம்பெனிக்கு கொடுத்துடக்கூடாது. இந்த எலக்ட்ரானிக்ஸ், மொபைல் ஆப் இந்த மாதிரி இதுலலாம் இந்த நேஷ்னலிசம், அதுவும் முக்கியமாக வந்து மேக் இன் இந்தியா திங் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, சீனிக்கம் பானிக்கம் அப்படின்னு ஒருத்தன் டீ கப்பை தூக்கின்னு சுற்றின்னு வந்தான் மைக்ரோ மேக்ஸ்னு. அவன் வந்து இன் ஒன்று என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு உடஞ்சது, அது இது ஸ்க்ராட்ச் ஆச்சு, உள்ளே தூசி இருந்தது, நிறைய கம்ப்ளைண்ட். இன் டூ வந்தது, அவ்வளோதான். ஒரு வருஷம் லான்ச் பண்ணியிருப்பான், ரீலான்ச் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் எங்கே இருக்கானே தெரியல. அதுக்கடுத்து கவர்மெண்ட் வந்து ட்விட்டருக்கு காம்படிஷனாக கூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பை ப்ரொமோட் பண்ணாங்க. அந்த கூவுக்கு ஊன்னு அவங்களே சங்கு ஊதிக்கினாங்க. அந்த ஆப்பை எங்கே இருக்குன்னு தெரியல, அநேகமாக கடையை மூடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து இவங்க வந்து ரொம்ப அக்ரெசிவாக ப்ரொமோட் பண்ணது இப்போ இந்த அரட்டையே பண்ணின்னு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க ப்ரொமோஷனில் இறங்குனாக்கா கம்பெனிலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் போல இருக்குது. சரி, இந்த நேஷ்னலிசம் வந்து எலக்ட்ரானிக்ஸில் இப்போ தான் வேலை செய்யலை அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி பின்னாடி பார்த்துட்டு வருவோம். எலக்ட்ரானிக்ஸில் முதல்ல வந்தது ஹவுஸ் ஹோல்டு எலக்ட்ரானிக்ஸில் ஃபேமஸாக வந்தது ரேடியோ. இந்த ரேடியோவில் வந்து மர்ஃபி, அது மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு பிராண்ட்ஸு ஹெச்எம்வி அப்படிலாம் இருந்தது. இது எதுவுமே இந்தியன் பிராண்ட் கிடையாது. இந்த பிராண்ட்ஸ் எந்த அளவுக்கு பாப்புலராக இருந்ததுன்னா, எங்களோட ஊர் வந்து ஒரு சின்ன டவுன் தமிழ்நாட்டில். இதில் வந்து அந்த குடும்ப சொத்து பிரிக்கும் போது எங்கள் அப்பாவோடதில் தங்கத்துக்கு எந்த அளவுக்கு போட்டி போட்டாங்களோ அந்த அளவுக்கு அந்த மர்ஃபி ரேடியோவுக்கு போட்டி போட்டாங்க. கடைசியாக அந்த மர்ஃபி ரேடியோ வந்து எங்கள் அப்பாவோட அண்ணனுக்கு கொடுத்தாங்க. அவர் அதை எவ்வளோ நாள் வச்சுருந்தாருன்னா, அந்த வேல்வ் ரேடியோ, அது வேல்வெல்லாம் வந்து அவுடேட் ஆகி டிரான்சிஸ்டர் வந்தப்புறம் கூட வேல்வுக்கு காம்பவுண்ட்ஸ் கிடைக்கிற வரைக்கும் வச்சுன்னு இருந்து, அதுக்கப்புறமா அதில் இருக்கிற இன்டர்னல்ஸ்லாம் டிரான்சிஸ்டராக மாற்றி, ஆனால் வெளியில் வந்து அந்த ரேடியோவோட ஷெல் மட்டும் வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போது ரேடியோ வந்து ஹாலில் தான் வச்சுருப்பாங்க, ரேரான கமாடிட்டி. அது வந்து ஒரு சிம்பிள் ஆஃப் ப்ரைடு, பெரிய பிராண்டு அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போது நேஷ்னாலிட்டியை விட பிராண்ட் வேல்யூ தான் முக்கியம். அதுலேருந்து அதுக்கு அடுத்து வந்தது டேப் ரெக்கார்டர்ஸ் வந்தது. டேப் ரெக்கார்டர்ஸில் வந்து பார்த்தாக்கா ஃபிலிப்ஸ், பிபிஎல் இவங்கெல்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பிபிஎல் வந்து சானியோ கூட கொலாபரேட் பண்ணி, அதாவது பிரிட்டிஷ் கம்பெனி வந்து ஜப்பானீஸ் கம்பெனி கூட கொலாபரேட் பண்ணி டூ இன் ஒன் சொல்லிட்டு, அதாவது ரேடியோவும் இருக்கும் டேப் ரெக்கார்டரும் இருக்கும், அதை வந்து லான்ச் பண்ணாங்க. இதுக்கடுத்து டிவியோட ஸ்டேஜ் வந்தப்போ ஃபிலிப்ஸ் அப்புறம் வந்து பிபிஎல் இவங்கெல்லாம் வந்து டிவியில் இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி இந்தியன் மேக் சொல்லிட்டு ஒனிடா, மேபி டைனோரா கூட இருந்ததுன்னு நினைக்கிறேன், வீடியோகான் இருந்தது. முக்கியமாக வந்து வீடியோகானையும் ஒனிடாவையும் சொல்லணும். இவங்க வந்து பெரிய மார்க்கெட் ஷேர் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா மார்க்கெட் ட்ரெண்ட் மாற மாற இன்றைக்கி டிவியில் வந்து யார் யார் இருக்காங்கன்னு பாருங்கள். எல்ஜி இருக்காங்க, சாம்சங் இருக்காங்க, ஈவன் வந்து மைக்ரோமேக்ஸ் மைக்ரோமேக்ஸ் இல்லை, ஈவன் எம்ஐ, நிறைய பிராண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் இந்தியன் பிராண்டாக இருந்த வீடியோகானையும் காணும், ஒனிடாவையும் காணும், பிரிட்டிஷ் பிராண்டாக இருந்த பிபிஎல்லையும் காணும், ஃபிலிப்ஸையும் காணும். அதனால் நேஷ்னாலிட்டியை விட எந்த அளவுக்கு இன்னோவேட் பண்ணுறாங்க, இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிறாங்க, மக்கள் கூட கனெக்ட் ஆகிறாங்கன்றது தான் முக்கியமே தவிர எந்த நாடுன்றது டிவிலையும் வந்து முக்கியம் இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே நான் வந்து மொபைலுக்கு வந்தாக்கா கார்பன், லாவா, மைக்ரோமேக்ஸ் இப்படி நிறைய பிராண்டு இருந்தாங்க ஸ்மார்ட் ஃபோனில். இப்போது கார்பன் என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, அவங்க வந்து ஓஇஎம் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன், மற்ற பிராண்ட்ஸ்க்கு மேனுஃபேக்சர் பண்ணி தராங்க. மைக்ரோமேக்ஸ் ஏற்கனவே சொல்லிட்டோம், சீனி கம்னு டீ ஆற்றிட்டு கடைசியில் டீன்னு சொன்னோடனே அவர்கிட்ட போயிடாதீங்க, அது இல்லை. வந்து இப்போ இல்லை, மைக்ரோமேக்ஸ் வந்து ஆக்டிவாக இல்லை ஃபீல்டில். பட் அவங்களும் வந்து அவங்க அவரோட அந்த மைக்ரோமேக்ஸ் ஓனரோட கம்பெனி வந்து மற்ற பிராண்ட்ஸுக்கு ஓஇஎம்மாக இன்னமும் ஸ்மார்ட் ஃபோன் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் வேறு ஏதோ ஒரு காம்பனண்ட்டில் கூட பெரிய கவர்மெண்ட் ஆர்டர் கிடச்சி ப்ரைவேட் கம்பெனி ஆர்டர்லாம் கிடச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஸ்மார்ட் ஃபோன் இதில் பிஸ்னஸில் இல்லை. அதே மாதிரி பெரிய லெவலில் இருந்த நோக்கியா, நோக்கியானா ஃபோன் கனெக்டிங் பீப்புள், சங்கர் படத்தில் பாட்டெலாம் வர அளவுக்கு போச்சு. ஆனால் இன்னைக்கு நோக்கியாவும் இல்லை, மைக்ரோமேக்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் ஈவன் கொரியன் கம்பெனியாக இருந்து எல்லாத்துலேயும் இப்போ கூட வந்து வாஷிங் மிஷின் அது மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ்லாம் வந்து டிவிலலாம் வந்து லீடிங்காக இருக்கிற எல்ஜி கூட ஸ்மார்ட் ஃபோனில் இல்லை. அதனால் நேஷ்னாலிட்டிக்கு அவ்வளோதான் வேல்யூ இந்த டியூரபிள்ஸில், இந்த கேட்ஜெட்ஸில். அப்போ நேஷ்னாலிட்டிக்கு எந்த ப்ராடக்ட்லேயும் Worth இல்லையா அப்படின்னு கேட்டாக்கா, பிரேசில் காஃபி இருக்குது, சுவிட்சர்லாந்து சொல்லும்போதே வந்து சுவிட்சர்லாந்து சாக்லேட், அப்புறம் சுவிஸ் வாட்சஸ், இதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்சு ஒயின், இது மாதிரி நார்மலாக அதர் ப்ராடக்ட்ஸுக்கு இத்தாலியன் பீஸா, இதுக்கெல்லாம் வந்து அந்த கண்ட்ரியோட அஃபிலியேட் ஆகி இருக்கிற வேல்யூ இருக்குது. ஆனால் அதே இத்தாலியன் பீஸாவை இந்தியாவில் அதிகமாக விற்கிறது அமெரிக்காக்காரன். அதனால் ப்ராடக்டோட ஆரிஜினோ கண்ட்ரியோ வந்து மற்ற இதில் வேணால் ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கலாம். பட் ஸ்மார்ட் ஃபோன் எடுத்துட்டோன்னா நடுவில் ரெண்டு மறந்துட்டேன், ஃப்ரெஞ்ச் கிஸ், ரஷ்யன் ரவுலட், அந்த மாதிரி மற்ற இடத்துலலாம் இதெல்லாம் வந்து ஃபேமஸாக இருக்கலாம். ஆனால் எலக்ட்ரானிக் திங்ஸில் வந்து கண்ட்ரிக்கோ இல்லைன்னா அது ரிலேட்டடாக இருக்கிற நேஷ்னாலிட்டிக்கோ ஒரு வேல்யூவும் கிடையாது. இந்தியாவில் தான் இப்படி கூவுக்கு வந்து சங்கூதிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் அவுட் பண்ணி வேறு கண்ட்ரின்னு பார்க்கும்போது அமெரிக்காவில் பார்த்தோன்னா அமெரிக்காவோட அதிபர் அவர் வச்சிருக்கார் ஒரு ஆப்பு, ட்ரூத் சோஷியல். அதில் ட்ரூத் எவ்வளோ இருக்குது, சோஷியல் இருக்குது எவ்வளோ இருக்குது அப்படின்றதுக்குள்ளே நான் போகல. அந்த ஆப் வந்து ஐம்பது லட்சம் தான் டவுன்லோட் ஆகிருக்கு. அந்த ஆப்பை லான்ச் பண்ணி அஞ்சு வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அரட்டையே வந்து ஒரு கோடி டவுன்லோட் ஆகிருக்கு. ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி லான்ச் பண்ணது தான். அது வந்து ஒரு இந்தியன் பிஸ்னஸ்மேன், அமெரிக்கன் பிரசிடென்ட்டோடதே வந்து டேக் ஆஃப் ஆல். நேஷ்னாலிட்டியோ பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷனோ இதில் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொன்று, ஐஃபோனை எடுத்துக்கிட்டால் கூட அவனே வந்து கூரை மேலே நின்று கூவலை, நான் வந்து மேக் இன் அமெரிக்கா இல்லைன்னா அமெரிக்கன் பிராண்ட்னு. அவனே சைலண்ட்டாக ஓரமாக டிசைன்ட் இன் கலிஃபோர்னியான்னு மட்டும் போட்டுக்கிறான். ஏன்னா இது சைனா ப்ராடக்ட் தான்டா, ஆனால் நாங்கள் தான் டிசைன் பண்ணணும்னு காமிக்கிறதுக்காக தானே தவிர நான் அமெரிக்கா ப்ராடக்ட் அப்படின்னு அவன் ஓவராக சத்தம் போட்டான்னா மற்ற கண்ட்ரிக்காரங்களாம் அவன் வாங்குறதை நிறுத்திடுவாங்க. முக்கியமாக வந்து சைனா எங்கே நிறைய ஸ்மார்ட் ஃபோன் பிராண்ட் இருக்குது, கொரியா எங்கே வந்து சாம்சங் பண்ணுறாங்களோ இவங்கெல்லாம் நீ என்னடா பெரிய அப்படின்னு சொல்லிட்டு ஐஃபோனை வந்து ஒதுக்கிடுவாங்கன்றதால ஐஃபோனே வந்து அமெரிக்கா அமெரிக்கான்னு கூவுறது இல்லை. அவ்வளோதான் அதோட வேல்யூ, அவ்வளோதான் இந்த நேஷ்னாலிட்டியோட வேல்யூ, பாலிட்டிக்ஸோட வேல்யூ. சரி, இது வந்து ஆப்பில் தான் இப்படி இருக்குது. கவர்மெண்ட்டோட பாலிசிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கவர்மெண்ட்டே வந்து மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு ஃபாரின் கம்பெனிஸே இங்கே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுங்க, இந்தியன் கம்பெனிஸே இங்கே பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற லெவலில் வேர்ல்டோட குறிப்பாக வந்து அமெரிக்காவுக்கு லார்ஜஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன் எக்ஸ்போர்ட்டராக இந்தியா மாறி இருக்கு. இந்த கண்டிஷனில் இவங்க நேஷனாலிட்டியை ரொம்ப பிச் பண்ணாங்கன்னா அமெரிக்கன்ஸ் ப்ரோவோக் ஆகி இந்த மேக் இன் இந்தியாவுக்கே வந்து பேக் ஃபயர் ஆகிறதுக்கு பிரச்சனை வாய்ப்பு இருக்குது. இந்த மேக் இன் இந்தியாவை ப்ரொமோட் பண்ணுறதும் இதே ரூலிங் பார்ட்டியாக இருக்கிற இவங்க தான். அதே மாதிரி இது இந்தியன் நேஷ்னல் ப்ரைடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்போட லிங்க் பண்ணி அந்த ஆப் வந்து உலகத்தில் இருக்க எல்லாருமே பயன்படுத்தக்கூடியது தான். வாட்ஸ்அப் வந்து எங்கேயுமே இங்கே வந்து நாங்கள் அமெரிக்கன் அப்படின்னு அமெரிக்காலையும் பெருமை பீத்திக்கிட்டது இல்லை. அதே மாதிரி டிக்டாக்கோ இல்லைனா வந்து இப்போ ரீசண்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே சர்ச்சைக்கு உள்ளான பப்ஜி, அதாவது பப்புக்கும் ஜிக்கும் சம்மந்தம் கிடையாது, அதாவது பப்புக்கும் ஜிக்கும் சம்மந்தம் கிடையாது, பப்ஜி. இந்த பப்ஜியை தான் வந்து அதுக்கப்புறமா இந்தியாவுக்காக பிஜிஎம்ஐன்னு மாற்றி லான்ச் பண்ணாங்க. இந்த ரெண்டும் நடக்கிறதுக்கு நடுவில் மேக் இன் இந்தியா கேமிங் ஆப்னு ஒன்று எல்லாரும் ஓன் கூவி இதே இப்போ கத்திக்கின்னு இருக்க ஆளுங்க தான் நெட்டில் ப்ரொமோட் பண்ணாங்க. அது பேர் கூட மறந்து போச்சு இப்போ ஏதோ ஒரு கேமிங் ஆப், அதோட நிலைமையை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. சரி, ஆப் தான் இப்படி சொல்லிட்டு இந்தியான்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அது ஃப்ரீடம் ஃபைவ் not one அப்படின்னு ஒரு ஃபோன். அந்த ஃபோன் வரவே இல்லைன்றது ஒரு பக்கம், அந்த கம்பெனியை ஆரம்பித்தவொடனே கிரிமினல்னு சொல்லிட்டு ஃப்ராடு பண்ணான்னு கோர்ட் கேஸ் போட்டு விசாரணை நடத்தி தண்டனையும் கொடுத்து ஜெயிலுக்கும் அனுப்பிச்சு அந்த ப்ரொமோட்டர் இன்னும் உள்ளதான் இருக்காருன்னு நினைக்கிறேன் எண்ணிட்டு. இப்போ இந்த ரெண்டு பார்ட்டியும் கட்சியும் சண்டை போட்டுக்கிறாங்களே, எதிர் எதிர் பக்கமாக இருக்க மாதிரி நடிச்சிட்டு, சரி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சுதேசி போல இருக்கு, அப்படியே இந்திய தேசப்பற்று ரத்தத்தில் ஊறி நாடி நரம்பெல்லாம் வந்து ரட்சகன் பட நாகார்ஜுனா மாதிரி அப்படியே புடைச்சிட்டு வர்றாங்கன்னு நீங்கள் மட்டும் கற்பனை பண்ணிடக்கூடாது. இவங்க ரெண்டுமே வந்து ரெண்டு பேருமே வந்து தாராளமயமாக்கம் உலகமயமாக்கம் சொல்கிற குளோபலைசேஷன் லிபரலைசேஷன் சப்போர்ட் பண்ணுற கம்பெனிங்க தான்.
பார்ட்டிங்க தான். அது கம்பெனி பார்ட்டி ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. இப்போது எல்லாம் இந்த சோஷியல் மீடியா ப்ரொமோஷன், பிஆர் அது இதுன்னு கம்பெனிக்கும் பார்ட்டிஸ்க்கும் இப்போ வந்து பெரிய வித்தியாசம் இருக்க மாதிரி தெரியல. ஸோ இப்போ ஃபைட் பண்ணிட்டு ஆப்போசிட்டில் நின்று சண்டை போகிற மாதிரி நடிக்கிற ரெண்டு பேருமே வந்து லிபரலைசேஷன் ஆரம்பிக்கிற ஆதரிக்கிறவங்க, முதலாளிகளை ஆதரிக்கிறவங்க. எந்த முதலாளி ஆதரிக்கிறாங்கன்றது வேணால் மாறலாம். எந்த அளவுக்கு வந்து தாராளமயமாக்கத்தையும் உலகமயமாக்கத்தையும் ஆதரிக்கிறாங்கன்றதெல்லாம் மாறலாமே தவிர ரெண்டு பேருமே வந்து சுதேசி சப்போர்ட் பண்ணுறவங்க கிடையாது. அதனால் இந்த சண்டை வந்து மக்களை வெறுப்பேற்றுற, இந்த கம்பெனியை வந்து ஒரு மாதிரியாக கிண்டல் பண்ணுற ஒரு மார்க் ஃபைட் தான். இதில் பாலிடிக்ஸ் இருக்கே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. கொஞ்ச நாள் லைம் லைட்டில் இருப்பாங்க இந்த ரெண்டு பார்ட்டியும் மறுபடியும், அவ்வளோதான். சரி, இதனால் வந்து யாருக்கு வரோம் யாருக்கு சாபம்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ப்ரமோட் பண்ணப்பட்ட எல்லா ஆப்பு, ஃபோன்ஸு, ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆனதை பார்க்கும்போது இவங்க எந்த கம்பெனியை சப்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனிக்கு சாபம். ப்ளூ சட்டை மாறன் ஸ்டைலில் சொல்கிறது இருந்தால் இவங்க அடிச்சுக்கிறது கட்சிக்கு நல்லது, கம்பெனிக்கு கெட்டது. நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.